பண்டாரியவெளி நாகர் மற்றும் குருந்தையடி முன்மாரி 10 ஸ்டார் விளையாட்டுக் கழகங்களுக்கான உபகரணங்கள் வழங்கி வைப்பு. மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பண்டாரியவெளி நாகர் விளையாட்டு மைதானத்திற்கான மின்னொளி கட்டமைப்பு நிர்மாண பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அக்கழகத்திற்கான மின் உபகரணங்கள் மற்றும் மண்முனை மேற்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட குருந்தையடி முன்மாரி 10 ஸ்டார் விளையாட்டுக் கழகத்திற்கான பாதணிகள், விளையாட்டு உபகரணங்கள் போன்றனவும் வழங்கும் நிகழ்வானது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் தலைமை காரியாலயத்தில் நேற்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவசந்திரகாந்தன் கலந்து கொண்டு குறித்த மின் உபகரணங்கள் உள்ளிட்டவற்றினை மேற்படி கழக நிர்வாகிகளிடம் கையளித்திருந்தார். எதிர்கால தலைவர்களான இளைய தலைமுறையினருக்கு விளையாட்டுத்துறை சார்ந்த வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதனூடாக அத்துறை மீது ஆர்வத்தை ஏற்படுத்தி சிந்தனை சிதறல்கள் அற்ற இளைய தலைமுறையை உருவாக்க முடியும் எனும் ராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தன் அவர்களின் தூரநோக்கு சிந்தனைக்கமைய விளையாட்டுத்துறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து விளையாட்டுத்துறை சார்ந்த வளப்பற்றாக்குறைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக நிதி பங்களிப்பினூடாக பண்டாரியவெளி நாகர் விளையாட்டு மைதானத்திற்கான மின்னொளி கட்டமைப்பு நிர்மாண பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதோடு குருந்தையடி முன்மாரி 10 ஸ்டார் விளையாட்டுக் கழகத்திற்கான விளையாட்டு உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் பட்டிப்பளை பிரதேச குழு தலைவருமான மகேந்திரன் குகநாதன் உட்பட விளையாட்டுக் கழகங்களின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.